அரசு தரப்புல இருந்து உங்களுக்கு என்ன நிவாரண பொருள் எது இந்த பாதி வீடு திரும்ப ஏதாவது சரி செய்யறதுக்கு ஏதாவது கொடுத்து இருக்காங்களா? சரி செய்யறேன்னு சொல்லல. பொருள் தான் எங்க ஊர் தலைவர் வந்து சாப்பாடு ஒரு நாலு எடுத்தானே கொடுத்தாங்க. இப்போ இந்த வீடு சரி பண்ணி குடுக்கணும்னு சொல்றாங்களா? கணக்கு எனக்கு தெரியல. பண்ணலா? கனக்கு இப்ப வீட வந்து விழுஞ்சிடுச்சு. கனக்கு மணி வீடு மணிகர் வந்தாங்க. இதுயோ?

மயிலாடுச்சுதான் சார் போயிருக்குங்களா இல்ல மறுபடியும் இனிமேல ஒரு மலையில வந்து வராம இருக்கு தரமா ரோட போட சொல்லுங்க நல்லா தரமா போட சொல்லுங்க தரமா வீட கட்டி கொடுக்க சொல்லுங்க சரிங்களா